துளாராசியை பொறுத்தவரை ஏற்றமான காலம். உடல் நலத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். எடுத்த காரியங்கள் எல்லாமே நிறைவேறக்கூடிய வாய்ப்புகள், நினைத்த இடத்தில் நினைத்த நேரத்தில் நிச்சயமாக நடக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. மூத்த சகோதரி சகோதரர்கள் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். தொழிலில் அதீத லாபம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. அந்த அதாவது நல்ல தூக்கம் இருக்கும். ஏன்னா பன்னெண்டாம் இடத்துல தனித்த புதனாக இருக்கிறதுனால நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அது தவிர பார்த்தோம்னா பன்னெண்டாம் அதிபதியும் ராசி அதிபதியும் பரிவர்த்தனை யோகம் பெறதுனால நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். பன்னெண்டாம் இடத்துல சுக்கிரன் வந்து நீச்சம் பெற்று வந்தாலும் பரிவர்த்தனையாக இருக்கார். நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு. படிக்கக்கூடிய மாணவர்கள் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். வெளிநாடு போய் ப படிக்கணும்னு நினைக்கிறவாளுக்கு இந்த காலகட்டம் நிச்சயமாக அமையும். அது தவிர பார்த்தோம்னா இந்த கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும், கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு அரசின் சார்பாக சன்மானம் வரக்கூடிய காலகட்டமாகவும் நிச்சயமாக அமைய போகிறது. உங்களுடைய ராசிக்கு பார்த்தோம்னா திருமண யோகம் பாக்கியம் வரக்கூடிய காலகட்டமாக அமையும். குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. புதிய வீடு மனை வாங்கக்கூடிய வாய்ப்பும், கொஞ்சம் வந்து பணம் வந்து கடன் வாங்கக்கூடிய காலகட்டமுமாக அமையும். தொழிலில் அதீத ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய, மாற்றம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. வேலை செய்கிற இடத்துல திடீர்னு உங்களுக்கு ப்ரொமோஷன் கொடுத்து வெளியூர் வெளிமாநிலம் போகக்கூடிய வாய்ப்புகளை நிச்சயமாக கொடுப்பார். மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா இந்த துலா ராசிக்காரர்களுக்கு தொண்ணூறு விழுக்காடு மிகப்பெரிய ஏற்றமும்